ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி வந்து இவ்வளவு ஒரு டஃப் ஃபைட் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் சூழ்நிலையில வந்து மிகப்பெரிய இரண்டு திராவிட கட்சிகளுக்கு ஈக்குவலா கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோம்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நானூறு சீட்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து தமிழக மக்களையும் சேர்த்து நம்பித்தான். ஆனா இருந்தும் கூட பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு வந்து தெரியும், ஆஹ் காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில வந்து என்னைக்குமே வந்து நம்ம உடல் உடலில் எந்த அளவுக்கு தலைப்பகுதி வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
அன்பு Oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலத்திலிருந்து சபரி அவர்கள். வணக்கம் சபரி.
வணக்கம் சுபாஜி, Oreynaadu நேயர்களுக்கு வணக்கம்.
நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி விழு villupuram த்தில் இருக்கும் மானூர் தொகுதியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்களுக்கான யாத்திரையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து செல்லும் இடமெல்லாம் ஏகப்பட்ட வரவேற்பா இருக்கு. தென் தமிழகத்துலதான் கும்பல் நீங்க, ஆனா அதை தாண்டி கோவையாக இருக்கட்டும், இல்லைன்னா மெட்ராஸாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ தருமபுரி அந்த மாதிரியான ஏரியால ஒரு அதாவது பாஜகவுக்கான ஓபனிங் வந்து கம்மியா இருக்குன்னு பலரால் விமர்சிக்கப்பட்டது. அந்த இடத்துல கூட இளைஞர்கள் கூட்டம் வந்து அதிகமா வந்தது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு தோன்றுவது என்ன?
சுபாஜி, ஃபர்ஸ்ட் இந்த எண்மண் எண்மக்கள் யாத்திரை ஸ்டார்டிங் சமயத்துல இருந்து நம்ம ஒரு விஷயங்களை வந்து தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து களத்துக்கு பாஜகவினுடைய கள அரசியலுக்கான மாற்றம் கிடையாது, தமிழகத்தினுடைய களத்திற்கே மொத்த அரசியல் மாற்றத்துக்கு நிகழ்வதற்குண்டான ஒரு யாத்திரையாக இருக்கு இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். விஷயம் வந்து நம்ம நம்மளே கூட நம்மளுடைய மனசாட்சியை கேட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி வந்து இவ்வளவு ஒரு டஃப் ஃபைட் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் சூழ்நிலையில வந்து மிகப்பெரிய இரண்டு திராவிட கட்சிகளுக்கு ஈக்குவலா கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோம்னா, அது வந்து இன்னைக்கு அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து தலைவருடைய இந்த எண்மண் எண்மக்கள் யாத்திரை தான். கொண்டு போற இடம் எல்லாத்துலயுமே இப்போ ஒரு தொகுதிக்கு போறாரு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் தலைவர் பேசுறாரு. ஓவரால் தமிழ்நாடுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஜென்ரலா சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது இப்ப என்னன்னா, வழக்கமா ஒரு அரசியல் தலைவர்கள் வந்து ஜென்ரலா வந்து இப்போ ஒரு வீதி பக்கம் வராங்க அப்படின்னா அவங்க வந்து நார்மலா மைக்க பிடிச்சி ஒரு கட்சி திட்டுறது இது பண்றது அப்படின்ட்டு போவாங்க. என் வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த தலைவர் புரிஞ்சு பேசினாருனாதான் மக்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஓ இந்த பையன் நமக்காக பேசுறான் அப்படின்னு சொல்லி தோன்ற ஒரு விஷயங்கள் நடக்கும். இது வந்து எண்மண் எண்மக்கள்ல நன்றாகவே செயல்பட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸா அமைய போகுது அப்படிங்கறது வந்து நம்ம இப்ப ரீசெண்டா வெளியே வந்த அந்த இந்தியா டுடே மற்றும் ரிபப்ளிக் டிவியோட கருத்து கணிப்புல பார்த்திருந்தோம்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும். சோ தலைவரனுடைய இந்த ஒரு யாத்திரை வந்து இப்ப நீங்க கேட்ட மாதிரி வட தமிழகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் கொடுத்துருக்கு, தென் தமிழகத்துல வந்து ஏற்கனவே அந்த இருந்தக்கூடிய சேஞ்சஸ் மாதிரி வட தமிழகத்துல நீங்க கொண்டு வர முடியுமா? எஸ், கண்டிப்பாக கொண்டு வர முடியும். அதற்கு வந்து இளைஞர்கள் வந்து எப்ப பின்னாடி போக ஆரம்பிச்சாங்களோ அப்பவே வந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி வந்து மாற்றத்திற்கு உண்டான ஒரு கட்சியாக வந்து தமிழகத்துல பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கு. ஏன்னா தலைவர் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னாரு, இருபது பர்சன்ட் வந்து ஆஹ் கருத்து கணிப்புல வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து எலெக்ஷன் சமயத்துல இருபது சதவீதம் ஓட்டு வாங்கும் அப்படிங்கறது வந்து ஆஹ் கருத்து கணிப்புல சொல்லியிருந்தது. நம்ம சத்தியமா சொல்றோம், இந்த இருபது பர்சன்ட் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு மூன்று மாதம் தலைவனுடைய பாத பாத யாத்திரைக்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தீங்க அப்படின்னா கட்சிக்காரங்களுக்கே அந்த ஒரு நம்பிக்கை, எப்படிப்பா இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருப்போமா, நம்ம வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட்ல இருந்தோம், ஃபோர் பர்சன்ட்ல இருந்தோம், ஒரு செவன் பர்சன்ட் எயிட் எட்டு பர்சன்ட் வந்திருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா இருபது பர்சன்ட் நிலைமையில இன்னைக்கு இருக்கும். இன்னும் யாத்திரை முடியல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து பல்லடத்துக்கு வர இருக்காரு. சோ மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றங்கள்லாம் நடக்க இருக்கு. இன்னும் இரண்டு மாதம் காலம் வந்து அடித்து ஆடுவதுதான் அண்ணாமலை அண்ணன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியோட முழு நேர வேலையாக இருக்குது. எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த எந்த யாரெல்லாம் நமக்கு போட்டி அப்படின்னு சொல்லி இருக்காங்களோ அது வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் ஆகி பாரதிய ஜனதா கட்சி வந்து டாப் ஒன்னுல நிற்கும் அப்படிங்கறது வந்து நாங்க ஒரு நம்பிக்கையா நினைக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னா. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்தை தமிழகம் சந்தித்து கொண்டிருக்கிறது, அரசியல் மாற்றத்தைங்கிறதுல மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை சுபாஷ்.
ஆஹ் நிறைய பேர் வந்து சொல்றாங்க இந்த தேர்தல்ல கூட்டணி அவசியம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் தேசிய கட்சியான பாஜக பிடிவாதமாக கூட்டணி இல்ல, நாங்க இப்படியே போறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. இந்த கூட்டணி இல்ல அப்படிங்கிறது பாஜகவுக்கு எத்துணை பலம்?
ஆஹ் இது வந்து ஒரு கமிட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே வந்து ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் தான். நம்ம அந்த சினிமா படங்கள்ல எல்லாம் கூட சொல்லுவாங்க, முதல்வரனுடைய நாற்காலி வந்து நாலு கால்களும் நான்கு கூட்டணி கட்சிகளால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் கூட அந்த டைலாக்ஸ் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ஆக்சுவலா ஒரு சில விஷயங்கள்ல உண்மைதான். ஏன்னா இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு தனிப்பெரும் ஆலமரமாக வளர்ந்து நின்றுகிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில ஆஹ் தமிழகத்துல வந்து நம்ம வந்து எப்பவுமே ஒரு ட்ரஸ்டபிள் கட்சியாக ஆஹ் நம்ம கட்சி ஆரம்பிச்சு தமிழகத்துல கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஐம்பது வருடங்கள் ஆக போகுது. இன்னும் கூட வந்து ஒரு இந்த கட்சியை நம்பி அந்த கட்சியை நம்பி அப்போ நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒரு ஜாதியல் கட்சிகளுக்கும் நம்மளுடைய ஒரு தேசிய கட்சிகளுக்கும் உண்டான ஒரு வித்தியாசம் இல்லாமல் போகிறது. ரெண்டாவது, நம்ம கூட ஏற்கனவே இன்னொரு தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவர்களெல்லாம் தமிழகத்தை ஏற்கனவே ஆண்டவர்களாக இருந்தாங்க. திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லும் போது you cannot rule the Tamil Nadu ever அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்களை பார்த்து சொன்னார்கள். ஆனா இவர்கள் வந்து இங்க ஆண்டு கொண்டிருந்த தமிழகத்துல வந்து திருப்பி இவங்களால திமுக அப்படிங்கிற ஒரு கூட்டணி இல்லாம காங்கிரசினால ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது இப்ப இருக்க நிலைமையில அப்படிங்கறதுதான் ஒரு நிதர்சனமாக உண்மையா மாறி இருக்கு. ஆனா அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி வந்து எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, அது முக்கியமாக இந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக தொண்டர்களின் மனநிலைமை நம் மனநிலைக்கு ஏற்பதை வந்து கட்சி செயல்படுது. ஏன்னா தொண்டர்கள் வந்து கூட்டணி வேண்டாம் அப்படிங்கறது வந்து ரொம்ப வருஷமாவே தெளிவா இருந்தாங்க. இருந்தும் கூட ஒரு சில கட்சியை காப்பாத்துறதுக்காக நம்ம வந்து அவர்களுக்கு சப்போர்ட் செய்ய வேண்டிய சூழ்நிலையா இருந்தது. ஏன்னா தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலை நம்ம காப்பாத்தினாதான் உங்களால நாலு வருஷம் ஆட்சி நடத்த முடியுங்கிற சூழ்நிலையில கூட பாரதிய ஜனதா கட்சி அந்த ஒரு விஷயம் நம்ம வந்து சப்போர்ட்டிவா இருந்து அதை ஒண்ணு பண்ணி கொடுத்தோம். ஏன்னா மக்களுடைய நல்லதுக்காக அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த நன்றியெல்லாம் மறந்து கூட என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேறிய கட்சிகளை பற்றி பாரதிய ஜனதா கட்சி கவலைப்படுவதாக இல்லை. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நானூறு சீட்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து தமிழக மக்களையும் சேர்த்து நம்பித்தான். ஆனா இருந்தும் கூட பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு வந்து தெரியும், ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து ஒருவேளை நம்மளால சீட் ஜெயிக்க முடியல அப்படின்னா கூட அங்க நானூறுங்கிற நம்பர் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை தமிழகத்துல ரெண்டு சீட்டு ஜெயிச்சீங்கன்னா அது நானூத்தி ரெண்டு, தமிழகத்துல பத்து சீட்டு ஜெயிச்சீங்கன்னா அது நானூத்தி பத்து, தமிழகத்துல நாற்பது சீட்டும் ஜெயிச்சா அது நானூத்தி நாற்பது சீட்டு. இப்படிதான் இருக்க போகுதே ஒழிய நானூறுங்கிற நம்பர்ல இருந்து டிசெண்டிங் ஆவறதுக்கு தேசியத்துல வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ற மாதிரி எதிர்கட்சி எங்க இருக்கு, செத்து போய் கிடக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கு நமக்கு எதிரிகளே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஆனா அதே நேரத்துல வந்து அதை வந்து ஒரு லூஸ் டார்கெட்டாக வந்து பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே செயல்படாது. அதே நேரத்துல கூட்டணிகள் வந்து எங்களுக்கு எங்களுக்கு இவ்வளவு வேணும், எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், அத்தனை சீட்டு வேணும், இலவசங்கள் நீங்க கொடுக்கணும், இலவசங்களை வழங்கக்கூடிய கட்சி என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. சோ என்னைக்குமே அதை கமிட்மெண்ட்ல வச்சுக்க மாட்டாங்க. தேசிய நீரோடையை ஏற்று இந்த பாரத தேசம் நன்றாக இருக்க வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையை ஏற்று எந்த கட்சி வந்தாலும் அவர்களை வந்து சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராகத்தான் இருக்கும். அதே நேரத்துல நீங்க வெளியேறேன், ஆஹ் நான் வந்து இங்க இருக்கக்கூடிய கள சூழ்நிலை, இங்க இருக்க சிறுபான்மையினர் மக்கள் வந்து ஆஹ் எங்களை கோச்சுப்பாங்க அப்படின்னா சிறுபான்மையினர் மக்களே பாரதிய ஜனதா கட்சியோட தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த முத்தலாக் முத்தலாக் தடை சட்டத்துல இருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்ப இந்த நடைபயணத்துல அண்ணாமலை அவர்களை சந்திக்கக்கூடிய சிறுபான்மையினர் எல்லாம் அவ்வளவு ஒரு ட்ரஸ்டபுளா பேசுறாங்க, அவருக்கு குரான் பரிசு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து கூட எதிர்கட்சிகள் வந்து நிறைய இடத்துல வந்து தவறான கணக்கு போடுகிறார்களோன்னு சொல்லி தெரியுது. இது எல்லா கணக்குமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு சுக்குநூறா உடைய போகுது. அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக அரசு சந்திக்க போகுது, தமிழகமும் சந்திக்க போகுது அப்படிங்கறது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சோ கூட்டணிகளை பற்றி என்னைக்குமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து என்னைக்குமே கவலைப்படாது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையை ஏற்று எந்த கட்சி வருகிறார்களோ அவர்களை வைத்து நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி வாகை சூடும் அப்படிங்கறதான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு சுமன்.
தொடர்ந்து வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய என் மண் என் மக்களுக்கான யாத்திரையில நேற்று வந்து மதுரை போயிருந்தாரு. அப்ப அந்த மண்ணுல சொல்றாரு, இது வந்து நிறைய அரசியல் மாற்றத்திற்கு வித்திட்ட மண்ணு, இந்த இடத்துல வந்து கம்யூனிஸ்ட் வந்து நமக்கு வேண்டாம், நீங்க வந்து ஆதரிங்க, த பிரதமர் நரேந்திர மோடிக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள்னு சொல்லி சொல்றாரு. அதாவது போகும் இடங்களிலெல்லாம் இந்த அரசு செயல்படவில்லை அப்படிங்கறத ஒரு பகுதியாக சுட்டி காட்டி இருந்தாலும் கூட நாங்க என்ன செய்ய போகிறோம், what we are going to do அப்படிங்கிற அந்த ஒரு செக்மெண்ட்டையும் சேர்த்தே மக்கள் கிட்ட சொல்வது எந்த அளவு மக்களை வந்து ஒரு உற்சாகப்படுத்துது? இல்லைன்னா அவங்க வந்து இதை கேட்கறதுக்காக நிறைய பேர் வராங்களா சபரி?
ஆஹ் விஷயம் வந்து தலைவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில ஐடியாஸ். ஏன்னா இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சில கட்சிகளை பத்தி எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அவர் பேசுற அந்த டயலாக்லாம் நீங்க கேட்டீங்கன்னு வைங்களேன், இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி பேசுற ஒரு மனிதனை எல்லாம் கூட பார்த்திருப்போம். சிக்கிச்சுன்னா அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது, ஆஹ் அதை வந்து அவரால் நிதர்சனமா ஒத்துக்க முடியாது. ஆனா பேசுறாரு. ஆனா ஆஹ் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர் எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வச்சிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து enmanenmakkal யாத்திரை வந்து சிந்தனையாளர் பிரிவு சார்பாக சென்னையில வந்து ஒரு இடத்துல நடந்தது. ஸோ இது வந்து பர்சனலா நான் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணும்போது வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அந்த இடத்துல இருந்தது. ஸோ மைக் அந்த பக்கம் கொடுத்து அதை அவர் சார்பாக ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். கேட்கும் போது என்னப்பா நீங்க எதுக்கு எடுத்தாலும் வந்து நீங்க அந்த மது ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அதை எப்படி ஒழிப்பீங்க, அது ஒழிப்பதற்கு உங்ககிட்ட வந்து என்ன திட்டம் இருக்கு அப்படிங்கும் போது தலைவர் அதற்குண்டான ஒரு விளக்கத்தை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுத்தாரு. திருப்பி கேள்வி கேட்பதற்கு கூட எவருக்குமே அந்த சந்தேகம் இல்லை. ஓ இப்படி பண்ணா ஆமா கண்டிப்பா ஒழிச்சிடலாம், கரெக்ட் தான், இப்படி பண்ணனா கண்டிப்பா ஒழிச்சிடலாம், மது ஒழிச்சிடலாம். அதே நேரத்துல நீங்க இந்த ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்க கொண்டு வரீங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு அறநிலைத்துறையை பத்தி கூட கேள்வி கேட்டாங்க. அறநிலைத்துறையை வந்து முதல் கையெழுத்தா போடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அறநிலைத்துறையை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கம்யூனிட்டி பேஸ்ல இருக்கக்கூடிய அந்த நபர்கள் கிட்ட வந்து எங்களால அந்த கோயில்களை ஒப்படைத்து அதை நாங்கள் மேற்பார்வை மட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவர் அதனுடைய ஐடியா சொல்லியிருந்தார். எஸ், அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் குட் ஐடியாஸ். இதை வந்து இதற்கு வந்து ஒரு துணையை துறையை தனியாக போட்டு எந்த நேரம் எவன்டாத்து கோயில்ல தப்பு பண்ணுவான், நம்ம கோயில்ல உள்ள பூந்து அந்த அங்க இருக்க உண்டியல் காசு எடுக்கலாம், இன்னோவா கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க ஒரு டிபார்ட்மெண்ட் மத்தியில கோயில் அப்படிங்கிறது வந்து எதற்காக வைக்கப்பட்டதோ அந்த வேலையை வந்து கோயில் சிறப்பாக செய்யும். அதை வந்து மேற்பார்வை பார்க்கிறது மட்டும்தான் அரசோட வேலையை தவிர அதுல தலையிடுவது அரசனுடைய வேலை கிடையாது அப்படிங்கிறத அந்த இடத்துல அவர் தெளிவா சொன்னார். So he have everything, he have a plan. எல்லாத்துக்குமே பிளான்ஸும் இருக்கு, அதற்குண்டான சொல்யூஷன்ஸும் கையில வச்சிருக்காரு. ஸோ நம்ம வந்து ஜென்ரலா ஒரு இன்னொரு அரசியல்வாதி வந்து நான் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம இதை கடந்து போக முடியாது. செய்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளையும் சேர்த்து சொல்லுகிறார். எங்களுக்கு என்ன ஒரு கவலைன்னா, ஒரு கட்சிக்காரனுக்கு என்ன இதுல ஒரு கவலைன்னா, இவரு சூப்பர் சூப்பரான ஐடியா சொல்லிடுறாரு, எங்க திருப்பி திமுக இதுக்கு மேல ஸ்டிக்கர் அவனுக்கு செஞ்சுட்டு மேல தலைவர் பேருக்கு மேலேயே இவனு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுவானுங்களோன்னு மேல எங்களுக்குலாம் ஒரு டவுட்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பிராக்டிக்கலா பாசிபிள் தான். தலைவர் சொல்ற அத்தனை விஷயங்களுமே பிராக்டிக்கலா பாசிபிள் தான். மதுரையெல்லாம் நீங்க இப்ப சொல்லும் போது சொன்னீங்க அந்த லோக்கல் இஷ்யூஸை பத்தி, மதுரை வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மண்ணு தான். எஸ், இது வந்து இந்த காலம் கிடையாது, பாண்டியர் காலத்துல இருந்தே நீங்க அப்போ சேர சோழர் பாண்டியர் இருக்கும்போது கூட மதுரை அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் மண். சோ அந்த மண்ணுல வந்து இன்னைக்கு நீங்க மதுரையெல்லாம் போய் பார்த்திருந்தீங்க, அந்த பக்கம் சுற்றுப்பயணம் போகும்போதெல்லாம் நான் பர்சனலா பார்த்திருக்கேன், ரோட்ஸ் எல்லாம் அவ்வளவு கேவலமா வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இத்தனை வருடங்களாக கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு ரெண்டு அமைச்சர், இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய எதிர்கட்சியிலையும் ரெண்டு அமைச்சர் இருந்தாங்க, இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியிலையும் ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. இருந்தும் கூட அவ்வளவு பெரிய ஊருன்னா கூட நீங்க சொல்ல முடியாது அந்த மதுரை நகர் அந்த ஏரியாலாம். நான் சொல்றது வந்து மெயின் மதுரை நகரையே, இந்த மீனாட்சி அம்மன் கோயில் சைட்ல எல்லாம் போய் பார்த்திருக்கவங்களுக்கு எல்லாம் ரொம்ப தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு அன்ஹைஜீனிக்காக ஏரியாவோ, ரோடை வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாகவோ, அவ்வளோ டிராபிக்ஸ் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாகவோ அந்த அந்த ஒரு இடங்களை வந்து அவர்கள் வைத்திருப்பதுதான் அவர்களுடைய சாதனையாக இருக்கு. ஸோ சொல்லக்கூடிய அத்தனை வாக்குறுதிகளையும் வந்து அவர்கள் வந்து செய்யவே இல்லை. ஸோ கம்யூனிஸ்டை பற்றி நம்ம வந்து இனி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா கம்யூனிஸ்டினுடைய காலம் வந்து குறிப்பிட்ட சில தூரம் இருந்தது, உண்மைதான். ரொம்ப கொடிகட்டி தமிழகத்துல பறந்த காலம் இருந்தது. அதனுடைய உயிர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நிச்சயமாக அந்த மூஞ்சில வச்சிருக்க ஆக்சிஜனை வந்து அண்ணாமலை அவர்கள் கழட்டி விடுவார். ஸோ கம்யூனிஸ்டினுடைய அழிவு காலம் வந்து தமிழகத்துல வந்து நிச்சயம் நிகழ்ந்து விடும். ஏன்னா அவர்கள் போட்டியிடக்கூடியது திமுக வந்து ரெண்டு சீட்டு மூணு சீட்டு இந்தாங்கப்பா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மூணு இல்லைன்னா கம்யூனிஸ்ட் அவ்வளவுதான், வேற நம்ம அதை பத்தி எல்லாம் பெருசா யோசிக்க தேவையில்ல. இது வந்து அண்ணாமலை அண்ணன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். ஸோ அதனால இதை பற்றி நம்ம பெருசா நம்ம யோசிக்க கூட தேவையில்ல. சுப
ஆஹ் சபரி, நீங்க பேசும்போது ஆஹ் இருபத்தி மூன்றோட நிறைய பேருடைய ஆக்சிஜன் மாஸ்க் கழற்றப்படும்னு சொன்னீங்க. சோ இங்க வந்து மாற்று கட்சிக்கான, அதாவது மாற்று ஒரு அரசியலுக்கான தேடல் இருக்கு. அப்ப மாற்று கட்சியை மக்கள் தேடுறாங்க, ஒரு தேசியத்தை தேடுறாங்கன்னா நீங்களே சொல்வது போல ஏன் தமிழ் பேசும் தேசியத்துக்கு அவங்க ஆதரவளிக்க கூடாது? நீங்க வந்து தேசியம் சார்ந்த கட்சிக்கு பாஜக தான் அதற்கு முழு ஆஹ் அதாவது முழு அத்தாரிட்டி, அவங்களதான் தேடி வருவாங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க சபரி?
ஆஹ் விஷயம் என்னன்னா, இப்ப தேசியம் சார்ந்த கட்சின்னு நீங்க சொல்லும் போது வந்து அதுல தமிழ் தேசியம்னு சொல்லி நீங்க பேசக்கூடிய தமிழ்ல மட்டும் தேசியம்னு வச்சிருக்கிறதுனால அது தமிழ் தேசியம் ஆயிடாது. ஏன்னா திரு சீமான் அவர்களாகட்டும், திரு திருமுருகன் காந்தி ஆகட்டும், இந்த போன்ற இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள்ல வந்து பேசக்கூடிய பத்து வார்த்தைகள்ல எட்டு வார்த்தை பிரிவினைவாதத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ நான் வந்து என்னோட சாமி இந்த சாமியை தான் கும்பிடுவேன். விஷயம் என்னன்னா, சீமான் சொல்லுவதில் நிறைய விஷயங்கள்ல வந்து அவருக்கே அது தெரியும். ஏன்னா முருகரை வந்து அவர் சொல்லும் போது தமிழ் கடவுள் அப்படிம்பாரு. முருகருடைய அப்பா திரு சிவபெருமானை சொல்லும் போது வந்து இந்த அவர் வந்து வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது அப்பா வந்து வேற நாட்டு கடவுள், பையன் வந்து தமிழ்நாட்டு கடவுள் அப்படின்னு சொல்ற ஒரு கணக்கு. அப்படி பாத்தீங்கன்னா இது வந்து இந்துக்களின் மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அவர் ஒத்துக்குவாரா சீமான் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா அதையும் ஒத்துக்க மாட்டார். அதற்கு வந்து புதுசாக ஒரு உருவம் கொடுப்பாரு. ஆஹ் அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க தமிழகத்தை வந்து பிரித்தாள்வதை பற்றி பேசணும் அப்படின்னா தனியாக நான் ஒரு நெய்தல் படையை அமைப்பேன், நான் வந்து போர் தொடுத்து போய் கச்சத்தீவை மீட்டு வருவேன், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதி பேசுவதற்குண்டான ஒரு ஒரு செயல் கிடையாது. இது வந்து கீழ்ப்பாக்கத்திலையும் ஏர்வாடியிலையும் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து பேசக்கூடிய சில வார்த்தைகளை தான் திரு சீமான் அவர்களாகட்டும், திரு திருமுருகன் காந்தி ஆகட்டும், அந்த சாட்டை துரைமுருகன், இந்த இந்த மாதிரி நபர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் முக்கியமான மெயின் காரணமே இந்த ஒரு இதுதான். இவர்களுக்கும் தேசியத்துக்கும் இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கும் எந்த காலத்திலையுமே சம்பந்தம் கிடையாது. நாட்டினுடைய பாதுகாப்பு தான் எல்லாத்த விட பிரதானமான ஒரு விஷயம். நான் வந்து இன்னைக்கு இத்தனை கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கேன், நீங்க இத்தனை கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கீங்க, வேற ஒருத்தங்க பணம் வச்சிருக்காங்க, நான் ஒரு நல்ல வேலையில இருக்கேன், மூன்று வேளை வயிறாக உணவு சாப்பிடுகிறேன் அப்படின்னா இது அத்தனையுமே இந்த தேசம் பாதுகாப்பாக இருந்தா மட்டும்தான் நடக்கும். எடுத்துக்காட்டுக்கு நீங்க உக்ரைன் போர் எடுத்து பார்த்திருந்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். ரஷ்யா வந்து போரை வந்து அவங்க மேல தொடுக்கும் போது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தர்களை உக்ரைன்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த நாடு பாதுகாப்பாக இல்லை. இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா தேசத்தை நேசிக்கக்கூடியவன் வந்து அந்த தலைமை பொறுப்புல வந்து நிச்சயம் உட்கார்ந்து இருக்கணும். இதை வந்து நீங்க தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்கள் கிட்ட நீங்க வச்சீங்க அப்படின்னா கடைசி வரை அவர்கள் வந்து பிரிவினைவாதம் தான் பேசிக் கொண்டு இருப்பார்கள். இவர்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த நாட்டுல இவ்வளவு தரல, இப்ப திரு ஸ்டாலின் அவர்களும் இவங்கெல்லாம் அந்த நிதியமைச்சர்லாம் பேசும்போது நாங்க இவ்வளவு பணம் கட்டுறோம், எங்களுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி வருது, அதற்குண்டான விளக்கத்தை கூட நாங்க கொடுத்தோம். ஆஹ் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு இவ்வளவு செய்யறோம், மத்திய அரசினுடைய திட்டங்கள் இவ்வளவு மீறி வருது, சோ இதெல்லாம் போக நீங்க இந்த இருபத்தி ஒன்பது பைசாவை என்ன செய்யறீங்கிறத நாங்க திருப்பி கேள்வியா வச்சோம். நாங்க இவ்வளவு செஞ்சிட்டோம், மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஒரு பைசாவுக்கு உண்டான கணக்குகளை நாங்க கொடுத்தோம். இருபத்தி ஒன்பது பைசா நாங்க உங்ககிட்ட கொடுத்தோம்ல, அந்த இருபத்தி ஒன்பது பைசாவுக்கு கணக்கு எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதற்குண்டான கணக்குகள் கிடையாது. திரு சீமான் அவர்கள் மீண்டும் நீங்க சொல்றது போல மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னா எஸ், அது அதற்குண்டான ஒரு சில பாசிபிலிட்டிஸ் வந்து தேர்ந்தெடுப்பதற்கு அளவுக்கு இல்லை. அந்த நியூ ஓட்டர்ஸோ இல்ல வேற யாராவது ஒருத்தங்க வரும்போது வந்து இவருடைய பேச்சு அந்த சிந்தனைக்கோசரமோ அங்க இருக்கக்கூடிய சித்தாந்தத்திற்கோசரமோ மக்கள் அங்க போறது கிடையாது. சீமான் அவர்களுடைய பேச்சு வந்து அப்படியே ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கு. அப்புறம் உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, திரு பெரியார் அவர்கள் சொன்னது போல சீமான் அவர்களும் வந்து ஒரு வெங்காயத்தை போன்றவர் தான். வெளியில பார்க்கும்போது நல்லா பெருசா உருண்டையா அழகா இருக்கும், உரிச்சு உரிச்சு பாத்தீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காது. சோ இதுதான் இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கும் இந்த தேசிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சிகளுக்கும் உண்டான ஒரு வித்தியாசம். சோ மக்கள் வந்து நல்லா சிந்திச்சு இது பண்ணணும் அப்படின்னா நாட்டை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருமே பிரிவினைவாதம் பேசக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களை நிச்சயம் ஆதரிக்க மாட்டார்கள்ங்கிறது என்னோட கருத்து.
சபரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. சமீபத்தில் அதாவது வேறொரு நாட்டில் பாராளுமன்றத்தில் ஒரு பெண் வந்து கர்ஜனை செஞ்சிருக்காங்க. நீங்க என்ன நாட்டை விட்டு ஓடி போன ஒருவர் பேரை குறிப்பிட்டு அவர் மாதிரின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. இங்கு இந்தியாவில், என்னுடைய காஷ்மீரில், என்னுடைய நாட்டில், நான் பிறந்து வளர்ந்த காஷ்மீரில் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு வெளிநாட்டு பாராளுமன்றத்துல ஒரு பெண் வந்து கர்ஜனை செஞ்சிருக்காங்க, கியாமியாருங்கிறவங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா இது வந்து அந்த மலாலா அப்படிங்கிற அந்த ஒரு பெண்மணியை குறிப்பிட்டு அவங்க பேசியிருந்தாங்க. ஆஹ் காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில வந்து என்னைக்குமே வந்து நம்ம உடல் உடலில் எந்த அளவுக்கு தலைப்பகுதி வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இந்த நாட்டுக்கு.
ஆஹ் அதே மாதிரி மிகப்பெரிய அழகான ஒரு பகுதி, நம்ம நம்ம உடல்லயே நம்ம அதிகமா அழகுன்னு நம்ம நினைக்கக்கூடிய பகுதி வந்து அந்த முகம், அந்த இதுதான் நம்ம நினைப்போம். அதே மாதிரிதான் இந்த பாரத தேசத்துக்கும் வந்து காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. நேரு அவர்கள் வந்து சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார், காஷ்மீருங்கிறது தான் தொப்பி கழட்டி காமிச்சு சொன்னார், இங்க இருக்க முடி மாதிரி அது உளுந்து போனா போயிட்டு போகுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பாரத பிரதமர் வந்து அதை விட்டு விடுவதாக இல்லை. காஷ்மீருங்கிறது இந்தியாவை சேர்ந்த ஒரு பகுதி. சோ இந்த பகுதியில வந்து அமைதி வந்து எப்பவுமே நிலையாக இருக்கணும். ஏன்னா இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த காஷ்மீர் எப்படி இருந்தது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய ராணுவ வீரர்கள் அங்க போனா கூட கல்லெடுத்து எறிவதற்குண்டான ஒரு சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. ராணுவ வீரர்கள் மேல கல்லெடுத்து எறியறது, நம்ம உதவி செய்ய தான் போவோம், இருந்தும் கூட கல்லெடுத்து எறிவாங்க. அங்க இருக்க மக்கள் அதை செய்ய மாட்டாங்க. அங்க வந்து பிரிவினைவாதம் பேசக்கூடிய காஷ்மீரை சேர்ந்த ஜிகாதிகளோ அங்க இருக்கக்கூடிய மத்த பிரிவினைவாதம் பேசுறவங்க தான் இந்த விஷயத்தை செய்வாங்க. இப்ப இந்த ரெண்டு வருஷமா அங்க இருக்கக்கூடிய கவர்னர் ஆட்சியிலயோ பிரசிடென்ட் ரூல்லயோ அங்க நடந்துகிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, காஷ்மீர் மக்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, இவர்கள் நமக்கு உதவி செய்பவர்கள், நமக்கு இதுதான் அமைதி. சொல்ல போச்சுன்னா சுதந்திரம் வாங்கினதுல இருந்து காஷ்மீர் மக்களுக்கு அமைதி அப்படின்னா என்னன்னே தெரியாது, அமைதியான ஒரு வாழ்க்கை அப்படின்னா என்னன்னு தெரியாது, நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்னா என்னன்னு தெரியாது. இந்த வாழ்க்கை எல்லாத்தையுமே காஷ்மீர் மக்கள் இந்த ஒரு இரண்டு வருடங்கள்ல பாத்துட்டாங்க. ஒரு சின்ன குண்டு வெடிப்பு கிடையாது, ஒரு சின்ன பிரச்சனை கிடையாது, அங்க யாருமே கொலை செய்யப்படல. நிம்மதியாக நீங்க மாஸ்க்குக்கு போறீங்களா, மாஸ்க்குக்கு நீங்க நிம்மதியா போய் சாமி கும்பிடலாம், குண்டு வெடிக்காது. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அவங்க பாத்துட்டு போறாங்க, டூரிஸ்ட் வந்துட்டு போறாங்க. சொல்ல போனா இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டில எங்களுக்கெல்லாம் இருந்த ஒரு கவலை என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய மொத்த வரி பகிர்வுல பத்து சதவீதமான வரி பகிர்வு வந்து காஷ்மீருக்கு மட்டும் போயிட்டு இருந்தது. சோ எங்களுக்கு நாங்கெல்லாம் என்ன நினைச்சோம், இவ்வளவு வரி பகிர்வுல காஷ்மீருக்கு மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் கூட ஒரு சின்னதா யோசிச்ச ஒரு விஷயம் இருந்தது. ஆனா அங்க இருந்தக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருந்தது. இப்ப அது வந்து சீராயிடுச்சு. ஆனா இந்த பத்து சதவீதம் இந்திய தேசம் கொடுத்தக்கூடிய வரி பகிர்வுல இன்னைக்கு காஷ்மீரை வந்து அதை டூரிசம்ல மட்டும் சம்பாதிக்கிறாங்க. சோ மக்களுக்கு உண்டான வாழ்வாதாரம் அங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவர்களுடைய வேலை வாய்ப்பு அதிகமாயிருக்கு, முக்கியமான விஷயம் சேஃபாவும் நிம்மதியாகவும் இருக்காங்க. சோ அந்த பெண்மணி அங்க பேசியது வந்து அந்த பெண்மணியோட வார்த்தைகள் மட்டும் கிடையாது. ஏற்கனவே அங்க வந்து முதலமைச்சராக இருந்த திரு ஃபரூக் அப்துல்லா இந்த நபர்கள் கூட இப்போ ஒத்துக்கிறாங்க, எஸ் ஆர்டிகல் த்ரீ செவன்டியை எடுத்தது சரிதான், அந்த விஷயங்களை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், ஆர்டிகல் த்ரீ செவன்டியை எடுத்தது சரிதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு ஒத்துக்கிறாங்க. சோ அவங்க பேசியது வந்து இந்த ஒரு த்ரீ செவன்டி, அந்த படம் கூட நீங்க பாத்துட்டீங்களான்னு எனக்கு தெரியல, அப்படியே ஒரு ஒரு சீன்ஸுமே உண்மையிலே கூஸ் பம்ப்ஸா இருந்தது. ஏன்னா த்ரீ செவன்டின்னு ஒரு படம் வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா ஸோ அவ்வளவு சூப்பரா இருக்கு. போய் நாங்க இந்த Oreynaadu நேயர்கள் யாராவது பாத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இதன் மூலியமாக நான் வேண்டுகோள் கூட வைக்கிறேன், போய் பாருங்க. ஏன்னா அதுலதான் உண்மையான இந்த பாரத தேசத்தினுடைய வரலாறு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கும். அந்த பெண்மணி பேசியது வந்து நூற்றுக்கு நூறு சரியான ஒரு வார்த்தை தான். அவர்கள் இப்பதான் நிம்மதிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தத்தையே கத்துக்கிறாங்க சுபாஜி.
ரொம்ப நன்றி சபரி. இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுபாஜி, நன்றி Oreynaadu.